திண்டுக்கல் சீனிவாசனை முதல் வெளியேற்றணும், ஜெயக்குமாரை வெளியேற்றணும், இவங்களை ரெண்டு பேரும் வெளியேற்றட்டும்.
சார், திண்டுக்கல் சீனிவாசனையும் உங்களையும் கட்சியிலேருந்து வெளியேற்றணும்னு சொல்லி மதுசூதனன் குற்றச்சாட்டிருக்காரு. அதை பத்தி
அப்பதான் பேச்சுவார்த்தை வரும் உங்களுக்கு.
அப்பதான் நாங்க இணையறதுக்கான பேச்சுவார்த்தை நடத்துவோம்னு சொல்லியிருக்காரு.
நான் ஒரே வரியில சொல்ல வேண்டும் என்று சொன்னால், அமாவாசை இருட்டில் பெருச்சாளி போறதெல்லாம் வழி என்ற ஒரு பழமொழி உண்டு. இதுதான் அவர்களுக்கு பொருந்தும் மதுசூதனை பொறுத்தவரை. எனவே இது குறித்து மேலும் நான் சொல்ல விரும்பவில்லை.
சார், அதே மாதிரி
கட்சியில் இணைத்து அவர்களை முற்றிலுமாக சார், அவர்களை கட்சியில் இணைத்து அவர்களை வந்து காலி செய்யறதுக்கான முயற்சியில தான் நீங்க ஈடுபடுறீங்கன்ற மாதிரி குற்றச்சாட்டு.
ஸ்டாலின் வந்து உங்களுக்கு சூப்பர் சூப்பர் முதலமைச்சரா செயல்படுறாருன்னு சொல்லி குற்றம் சாட்டிருக்காரு.
அந்த அணியை காலி செய்யறதா?
கட்சியில் வந்து இணைத்து அவர்களை ஓபிஎஸ் அணியினர் வந்து முற்றிலுமாக காலி செய்வதற்கான முயற்சியில தான் நீங்க ஈடுபடுறீங்க.
நீங்க இப்போ நம்முடைய மீடியா நண்பர்களே நிச்சயமாக எல்லோருக்கும் தெரியும், தமிழ்நாட்டு மக்களுக்கு தெரியும். ஒவ்வொரு முறையும் நாங்கள் அழுத்தம் திருத்தமாக சொல்லிக் கொண்டு வருகின்றோம். வாருங்கள், பேசுவோம். கட்சியிலும் ஆட்சியிலும் உரிய மரியாதையும் முக்கியத்துவம் மாண்புமிகு அம்மா அவர்கள் ஆட்சி தொடர்ந்து தமிழ்நாட்டிலே இந்த 4 ஆண்டுகள் மட்டுமல்ல, வருகின்ற காலங்களில் கூட தொடர வேண்டும். அதற்கு பிரிந்து சென்ற சகோதரர்கள் வருகை தர வேண்டும். ஒற்றுமையோடு நாம் செயல்பட்டு இன்னும் நல்ல பல திட்டங்கள் தமிழ்நாட்டு மக்களுக்கு தந்து அம்மாவுடைய புகழை மேம்படுத்துவோம் என்ற வகையில்தான் எங்களுடைய ஒவ்வொரு தடவையும் கருத்துக்கள் அந்த அடிப்படையிலே இருந்தது. எனவே அவர்கள்தான் ஒவ்வொரு நாளும் ஒரு கருத்தை சொல்லி அந்த கருத்திற்கு நாம் பதில் சொல்ல வேண்டிய ஒரு கட்டாயத்திலே எங்களை தள்ளிவிடுகின்றார்கள். எனவே உங்களுக்கே தெரியும், நிச்சயமாக நானாக எந்த கருத்தையும் சொல்வதில்லை, அது உங்கள் அனைவருக்கும் தெரியும். ஆனால் அவர்கள் ஒரு கருத்தை சொல்லும்போது எங்களுக்கு அம்மா அவர்கள் கற்றுத்தந்த பாடம் அது திமுகவாக இருந்தாலும் சரி, எதிர்கட்சியாக இருந்தாலும் சரி, எதிரியாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, கருத்து சொல்லுகிறார் என்று சொன்னால் உடனடியாக அந்த கருத்துக்கு பதில் கூற வேண்டும் என்பது அம்மாவுடைய அந்த கொள்கை. எனவே அந்த அடிப்படையிலே நாங்கள் பார்த்தீங்கன்னா எங்களை திட்டுவாங்க, எங்களை ஏசுவாங்க, எங்களை பார்த்தீங்கன்னா தரக்குறைவாக விமர்சனம் பண்ணுவாங்க. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா பொறுக்கக்கூடிய அளவுக்கு பொறுத்து கொள்வோம். பொறுக்க முடியாத அளவிற்கு அவர்களைப் போல தரம் தாழ்ந்த வார்த்தைகளை நாங்கள் என்றுமே உபயோகப்படுத்துவது கிடையாது.
Sir sir
என்னுடைய பேட்டியிலே கூட நான் உபயோகப்படுத்துவது கிடையாது.
sir
எனவே தான் இன்றும் சொல்லுகின்றோம், அந்த கருத்தை பார்த்தீங்கன்னா முழுமையான அளவுக்கு அவர்கள் எப்படி வேண்டுமானாலும் எங்களை ஏசட்டும், பேசட்டும், எது வேண்டுமானாலும் சொல்லட்டும், எங்களுக்கு கவலை இல்லை. ஆனால் அதே நேரத்தில் அவர்களை பொறுத்தவரை பார்த்தால் வாருங்கள், பேசுவோம், பிரச்சனையை தீர்ப்போம். ஆனால் அதை விடுத்து விட்டு தினந்தோறும் ஒவ்வொரு நிபந்தனை என்பது அவர்கள்தான் பேச்சுவார்த்தைக்கு முட்டுக்கட்டை போடுகிறார்கள் ஒழிய நாங்கள் எந்த விதத்திலும் முட்டுக்கட்டையை போடுவதல்ல.
sir, எதிர்க்கட்சி தலைவர்
அது தமிழ்நாட்டு மக்களுக்கும் நம்முடைய கழக தொண்டர்கள் 1.5 கோடி தொண்டர்கள் அனைவருக்கும் நிச்சயமாக தெரியும்.
உலகெங்கும் வாழும் தமிழ் உறவுகளுக்கு ரெட்பிக்ஸ் சார்பாக நன்றிகளும் வணக்கங்களும். தொடர்ந்து 3 ஆண்டுகளை தாண்டி ரெட்பிக்ஸ் பயணிக்கிறது என்றால் அதற்கு முழுக்க முழுக்க உங்களின் ஆதரவு மட்டுமே காரணம். நீங்கள் எங்களுக்கு காட்டி வரும் ஆதரவுக்கு கோடான கோடி நன்றிகள். இன்றைய சூழலில் கார்ப்பரேட் நிறுவனங்களும் பெரும் முதலாளிகளும் அரசியல் கட்சிகளுமே மீடியா துறையில் கோலோச்சி வருகின்றனர். இவர்களுக்கு மத்தியில் மிக எளிமையான பின்புலத்திலிருந்து தொடங்கி உண்மையையும் நேர்மையையும் உழைப்பையும் மட்டுமே மூலதனமாக கொண்டு செயல்பட்டு வருகிறது ரெட்பிக்ஸ். இந்நிலையில் ரெட்பிக்ஸை மக்களுக்கான ஒரு மாபெரும் ஊடகமாக மாற்றுவதே எங்களது ஆசையும் கனவுமாக உள்ளது. இதற்கு பெருமளவில் நிதியுதவியும் தேவைப்படுகிறது. உங்களின் ஆதரவோடு வளர்ந்த இந்நிறுவனத்தை அடுத்த கட்டத்திற்கு எடுத்துச் செல்ல உங்களையே நாடியுள்ளோம். எந்த ஒரு அரசியல் சாயமும் இன்றி, எந்த ஒரு கார்ப்பரேட்டின் தலையீடும் இன்றி மக்களுக்கான செய்திகளை உண்மையாகவும் நேர்மையுடனும் வழங்க வேண்டும் என்பதே எங்களது ஆசையும் கனவும். எனவே எங்களுக்கு தாராளமாக நிதி உதவி செய்து எங்களுக்கு உதவுங்கள். எங்களுக்கு நிதி உதவி செய்ய நீங்கள் முன்வந்தால் உங்கள் காசோலைகளை Redpix Media Private Limited, number 21, first main road, CIT colony, Mylapore, Chennai 4 என்ற முகவரிக்கும், அல்லது நீங்கள் எங்கள் வங்கியில் நேரடியாக பணம் செலுத்த விரும்பினால் Dena Bank, Alwarpet branch, account number 086311023903 என்ற அக்கவுண்ட் நம்பருக்கு அனுப்புங்கள். மேலும் வங்கியின் விவரங்கள் IFSC code BKDNO620863. நீங்கள் கொடுக்கும் ஒவ்வொரு ரூபாயும் ஒரு நேர்மையான உண்மையான செய்தி சேனல் ஒன்றை உருவாக்க நிச்சயம் உதவும். நன்றி.